ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். திருநேத்திர சதுர்புஜ வீர ஆஞ்சநேயர் மூலவர். திருநேத்திரம்னா மூன்று கண்கள். சுவாமிக்கு நெத்தியில ஒரு கண் உண்டு. சிவபெருமான் அளித்ததாக வரலாறு. நான்கு கைகளோடு அசுர சம்ஹாரத்திற்கு பிறகு ஆனந்தமா வந்த வந்ததாக தலபுராணம். அதனால்தான் இந்த ஊருக்கு ஆனந்த மங்கலம்ங்கிறது பெயர். இவர் மூலவர் திருமேனி சாந்தமூர்த்தி வீராஞ்சநேய சுவாமி. இதை வச்சுங்க, வெளியில போய் ஆளுக்கு கொஞ்சம்
திரிநேத்திர தசபுஜ ஆஞ்சநேயர் மூலவர் சன்னதி.
இது மூலவர் சன்னதி.
உள்ள குங்கும பொட்டலம் கொடுத்துட்டாங்களா?
ஆ வாங்கிக்கோங்க.
ரைட்டு, நன்றி. மெதுவாக வந்துருங்க, சுத்த வேண்டாம், மழை பெஞ்சிருக்க வழுக்கிறது, அதனால நேரம் எப்படியே போயிடுங்க. நீங்கள் பார்த்து நீங்கள் இப்படி வந்துட்டீங்கன்னா நீங்கள் போய் கிட்டக்க பார்த்துட்டு அப்படியே வரலாங்க ஐயா. இந்தாங்க,
சரிங்க.
சுத்த வேண்டாமா, எல்லாம் அப்படியே நேராக போயிடுங்க, சுத்த வேண்டாம்.
ம் கும்பம் வேண்டிக்கோங்க.
ஆஞ்சநேயர்
வாங்கிட்டீங்களா எல்லாரும்? எல்லாரும் வாங்கிட்டாச்சாமா? இது ஹனுமார் சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணி சுவாமி திருப்பாதத்தில் பூஜையில் வச்சதுதாம்மா, அபிமானமாக வாங்கிக்கிறது தான்.
சம்பாவனை
முப்பது ரூபா தாங்கய்யா ஒன்று.
கொடுங்கோ.
வாங்கிக்கோ மாமா. உங்களுக்கு கை விடுங்க மாமா.
எத்தனை வேணுமா?
எத்தனை வேணும் உங்களுக்கு? எனக்கு ஒரு அஞ்சு கயிறு.
லேடிஸாக இருந்தால் இடது கை, ஜென்ஸ் மட்டும்தான் வலது கை. இடுப்புக்கு கீழே யூஸ் பண்ணக்கூடாது.
குழந்தைங்களுக்கு குழந்தைங்க
குழந்தைங்க
கழுத்தில் கட்டிக்கலாமா?
கழுத்தில் கட்டிடுங்க குழந்தைங்களுக்கு.
ஹிப்பு கீழே யூஸ் பண்ணக்கூடாது, அவ்வளோதான்.
சரி.
யாருக்குமா அஞ்சு? உள்ளே எல்லாருக்கும் குங்கும பொட்டலம்
ஆ வாங்கி
ஆ
கொடுத்துட்டாங்களா?
வாங்கிட்டு வாங்கி.
வாங்கிட்டோம்மா.
ரைட், சந்தோஷம், வச்சுங்க.
வாங்கியாச்சு மாமா.
இந்தாங்கம்மா.
இது ஒரு பொட்டலத்தில் கொடுங்க, நாங்கள் டிவைட் பண்ணி எடுத்துக்கிறோம். கொஞ்சம் சுவாமிகிட்ட வச்சு கொஞ்சம் கொடுங்க.
இதுவா எல்லாமே அங்கே வச்சது தான். இந்த சன்னதி மொத்தமே இவ்வளோ தான் அமைப்பு. குனிஞ்சு குனிஞ்சு போயிட்டு வர முடியலங்கிறதுக்காக எடுத்து வெளில வச்சுக்கிறோம், அவ்வளோதான் கிரமம், வேறு ஒன்றும் கிடையாது.
ஓகே சரி, கொடுத்துட்டே இல்லை எல்லாத்துக்கும்.
ஆ ரைட்டு, வேறு என்ன வேணும்? சில்லறை இருந்தால் கொடுங்கம்மா. அவ்வளோதான் என்கிட்ட சில்லறை இல்லை.
இந்தாங்க.
நூற்றி ஐம்பது ரூபா தான். இதில் எடுத்துங்க, பாக்கி எடுத்துங்க.
நான் கொடுத்துருக்கேன், நான் கொடுத்துருக்கேன், வைங்க.
இந்தாங்க.
ஆ சரி, வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
இந்த சன்னதியோட அமைப்பு இவ்வளோதான் இருக்குது. புண்ணியம் உள்ள அதுக்காக தான் வெளில வச்சுருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது. நாங்களே உங்களை அதுக்காக தான் கிட்டக்க வர சொல்லுவோம். என்ன தப்புக்காக சொல்ல, எந்த கோயிலையும் எவ்வளோ இது பண்ண மாட்டோம். நாங்கள் பேரிகார்டெல்லாம் திறந்து விட்ருவோம். முடிஞ்ச வரைக்கும் கிட்டக்க பாருங்க.
சேவிச்சிட்டேலா?
ஒன்றுமா
வாங்க.
லேசாக விட்டுருங்க. மழை அப்படியே பேஞ்சிக்கிட்டே இருக்கு, லேசாக விட்டுருங்க.
திரணேத்திர. ஆ பாரு.
ஏறுமா டக்குன்னு.